சங்கீதக்காரனாகிய தாவீது அந்த கொஞ்ச ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது, கவனிங்கள், அந்த கொஞ்ச ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் என் மேய்ப்பராய் நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை என் ஆத்துமாவை அவர் தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நான் மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயம். தேவரீர் உமது கோலும் உமது தடியும். அப்போ அவருடைய தொழில் வந்து ஆடு மேய்க்கிற தொழில். அவங்க அப்பா வந்து கொஞ்சம் ஆடுகளை சின்ன பையனாக இருக்கிறதுனால உன் கூட பிறந்த அண்ணங்க எல்லாம் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்க கொஞ்சம் திடகாத்திரமான ஆட்கள், அவர்கள் உடல் ரீதியாய் பலனுள்ள ஆட்கள். அதனால எல்லாரும் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணாங்க. நீ சின்ன பையன் சும்மா இருக்க வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் ஆடுகளை அவன் கையில் கொடுத்து மேய்க்கிறதுக்காக அனுப்பும்போது அவன் எப்படி அந்த ஆடை பார்க்குறானோ அதே போல கர்த்தரும் என்னை பார்க்குறாருன்னு வர்ணிச்சு அந்த சங்கீதத்தை எழுதுகிறான். இப்போ கோலியாத்து முன்னாடி வந்து நிற்கிறான். அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் யுத்தத்திலே, அதான் அந்த இராணுவத்தில் சேர்றதற்கு நிறைய வழி விதிமுறைகள் இருக்கிறது. நிறைய அந்த கேட்டகரியை தாண்டி தான் இராணுவத்தில் ஜாயின் பண்ண முடியும். அதுக்கு நிறைய எக்ஸசைஸு, நிறைய அந்த ஓடணும், அந்த இந்த ஜா லாங் ஜம்ப் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் எல்லாத்துலேயுமே ஜெயிச்சுட்டு போய் கோலியாத்துக்கு முன்னாடி நிற்கிறாங்க. ஆனால் தாவீது அது எதுவுமே கிடையாது. அவன் லாங் ஜம்மும் தாண்டலை, அவன் ரன்னிங் ரேஸும் பண்ணல, எதுவுமே இல்லை அவனுக்கு. அவனுக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய கர்த்தருடைய ஆடு மேய்க்கும் போது அது பாட்டுக்கு புல்லை மேய்ஞ்சிட்டு இருக்கும். இவன் பாட்டுக்கு ஆண்டவரத்தில் பேசி அப்படி பாட்டை பாடிட்டே இருப்பான், எழுதிட்டே இருப்பான். ஆனால் அவ்வளோ தூரம் பிராக்டிஸ் பண்ணி அத்தனை உடல் ரீதியாக வளர்த்த அவர்களால் கோலியாத்தை எதிர்க்கக்கூடிய தைரியம் வரவே இல்லை. ஆனால் ஆண்டவரோட நடக்கிற ஒரு மனுஷனுக்கு கோலியாத்தை எதிர்க்கிற ஒரு தைரியம் வந்துச்சு பாருங்க. நான் நம்புறேன், என் வாழ்க்கையில ரொம்ப தைரியமா இருந்தது எப்போன்னா நான் ரொம்ப ஆண்டவரோட நடக்கும்போது தான். நீ நீ எத்தனை பேர் சொல்ல முடியும் அந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருக்கா யாருக்காவது? ரொம்ப ஆண்டவரோட நடக்கும்போது, அவர் பாதத்துல உட்காரும்போது நமக்கு இருக்கும் பாருங்க ஒரு குருட்டு தைரியம். அந்த தைரியத்தை வந்து வேற எதுவுமே கொடுக்க முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு ஆள் நம்ம பக்கத்துல வந்து நின்று நான் உங்களுக்கு செய்யறேன் பாஸ்டர், நான் உங்களுக்கு பண்றேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்லும் போது கூட அந்த தைரியம் வராதுங்க.
கர்த்தர் பாதத்துல போய் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் ஆராதிச்சு அவரோட அப்படியே இடைப்பட்டு அப்படியே ஜெபம் பண்ணிட்டு அப்படியே வரும்போது வரும் பாருங்க ஒரு தைரியம். யாரை பார்த்தாலும் அற்பமா தெரியும், மிரட்டுதல போடா நீ வேற, எவன் வந்தாலும் கர்த்தருடைய அனுமதி இல்லாம என் மயிராயிலும் என்ன செய்யாது, கீழே விழாது அப்படின்ற ஒரு தைரியம். அப்போ நான் நம்புறேன், தாவீது அவங்க அத்தனை வருஷம் பிராக்டிஸ் பண்ணி கோலியாத்தை ஜெயிக்க முடியல. ஆனா தேவ பாதத்துல உட்கார்ந்து ஈஸியா அரியணையை பிடிச்சிட்டான்ல. எனக்கு நான் என்ன சொல்றேன்னா, மற்றவங்கள மாதிரி நமக்கு இங்கிலீஷ் தெரியா தெரியாம இருக்கலாம், மற்றவங்கள மாதிரி படிக்க தெரியாம இருக்கலாம், மற்றவங்கள மாதிரி ஒரு பெரிய வேலை செய்ய தெரியாம இருக்கலாம். ஒண்ணுமே வேண்டாங்க, தெரியாததை நீங்க ரொம்ப போட்டு குழப்பிட்டெல்லாம் உட்காந்துருக்காதீங்க. கர்த்தர் சமூகத்துல போய் அவருடைய பாதத்துல உட்கார்ந்தா போதும். நான் சொல்றேன், அவங்க செய்யாததை, படிச்சவங்க செய்யாததை, திறமை உள்ளவங்க செய்யாததை, பெரிய பெரிய கோடீஸ்வரர் செய்யாததை நம்மை கொண்டு, தேவனோட நடக்கிற மனிதர்களை கொண்டு, தேவ பிரசன்னத்தை சுமக்கிறவர்களை கொண்டு என் தேவன் செய்து முடிப்பார். என் தேவன் செய்து முடிப்பார். அதுதான் கர்த்தரோட நடக்கிறதுனுடைய மிகப்பெரிய பலன். ஆனா நம்மவும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்ம எதற்கு ரொம்ப வழி நடத்துறோம் அப்படின்னு சொன்னா, உலகத்துல இருக்கிற காரியத்துக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். நான் சொல்றேன், படிப்பிற்கு மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தவறு இல்லை, அப்படி தவறுன்னு சொல்லலை. நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கட்டும், நல்லா மார்க் வாங்கட்டும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளை வந்து அதுல அதை வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சுட்டு எழுபத்தஞ்சு சதவீதம் எதை ரொம்ப நம்ம மோட்டிவேட் பண்ணணும்னா தேவனோட நடக்கிற வாழ்க்கை. அவன் ஓயாம படி படி போகலையா, ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணலையா, அதை பண்ணலையா, இதை பண்ணலையா சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனா ஒரு நாள் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணலையான்னு சொல்றது எத்தனை டைம், ஒரு நாள் ஜாப் பண்ணலையான்னு கேட்குற டைம் எத்தனைன்னு எண்ணி பண்ணி எண்ணி பாருங்க. நம்ம நிறைய பேர் அதை மட்டும்தான் ஓயாம சொல்லிட்டு இருக்கிறோம். நான் சொல்றேன், இல்லை இல்லை இல்லை, நம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவது இந்த உலகத்துல இருக்கிற படிப்பு அல்ல. ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? என்ன பொறுத்த அளவில் அப்படிதாங்க, படிப்பு இல்லைங்க. படிப்பு வேண்டான்னு நான் சொல்லலை. ஆனா அவங்கள உயர்த்துறது யார் அப்படின்னா கர்த்தர் மட்டும்தான். அதான் ஒரு இந்த சாட்சியை சொல்லி அப்படி ஆராதிக்க போறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம், ஒரு பையன் வந்து இந்த நீட் எக்ஸாமில் ஜெய் பாஸ் பண்ணிட்டான். நீட்டில் பாஸ் பண்ணுறது ரொம்ப கடினமானது, பாஸ் பண்ணிட்டான். கட்டிட்டு வந்து பாஸ்டர்கிட்ட இப்போ சொல்கிறதுக்காக வரான், பாஸ்டர் இந்த மாதிரி நான் வந்து வின் பண்ணிட்டேன், ஒரு லட்சம் ரூபா பணமும் கட்டியாச்சு, எனக்கு சின்ன வயசுலேருந்தே காலேஜ் ஜாயின் பண்ண போறேன்னு சொன்ன உடனே பாஸ்டர் ஜாயின் பண்ணிட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டார், நீ டாக்டர் படிக்க வேண்டான்ட்டார்.
நீ டாக்டர்லாம் படிக்க வேணாம், நீ டாக்டர் படிக்கிறது கர்த்தர் சித்தம் இல்லை, நீ கொடுத்த பணத்தை போய் ரிட்டர்ன் வாங்கிட்டு வா, கொடுத்த பணத்தை போய் ரிட்டர்ன் வாங்கிட்டு வந்துட்டு நீ வேற ஏதாவது வேற ஏதாவது ஒரு கோர்ஸ் போய் படிச்சிரு அப்படின்ட்டாரு. டாக்டர் சீட்டெல்லாம் கிடைக்குமா? கிடைச்சத இப்படி அந்த பையன் ஒரு மறு உத்தரவு கூட சொல்லலையா. சரி பாஸ்டர் அப்படின்னு போய் கட்டின இடத்துல போய் இந்த மாதிரி நான் வந்து சேர முடியாது, வேற யாருக்காவது அந்த சீட்டை கொடுங்க, என் பணத்தை திரும்பி கொடுங்கன்னு சொன்னோன்னா ஒரு ரூபா கூட இல்லாம மொத்தத்தையும் திருப்பி கொடுத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா மற்ற சீட்டுனா கூட காலேஜில் போய் சேர்ந்தா இருபது பர்சன்ட் பிடிப்பேன், முப்பது பர்சன்ட் பிடிப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு கியூவில் ஒரு கோடி ரெண்டு கோடி வச்சு நின்று இருக்காங்கல்ல, அப்படியே தூக்கி ஒரு லட்சம் ரூபா கொடுத்துட்டாங்க. இவன் போய் ஒரு சாதாரணமான ஒரு படிப்பில் போய் ஜாயின் பண்ணி படித்து முடிச்சுட்டு அந்த ஊழியக்காரர் சொன்ன உடனே அந்த டாக்டர் படிக்கணுன்ற அதை விட்டுட்டாங்க. அவன் பரவாயில்ல, எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டீங்கல்ல, உங்க வாயிலேருந்து வேணான்னு வந்துருச்சு, வேண்டான்னு விட்டுட்டான். ஆண்டவரை நம்பி போய் படித்து ஒரு வேலையில ஆகி அப்புறம் வந்து ஃபாரின் போய் அவனுக்கு ஆண்டவர் எதிர்காலத்தை அமைச்சு இன்று இன்னைக்கு ஆண்டவர் திடீரென்று அவங்க அப்பாவும் இதுக்கடையில் அவங்க அப்பாவும் இறந்து போயிட்டார். அவங்க அம்மா வந்து ரொம்ப வயசானவங்க, அவங்க ரொம்ப சிக்காயிட்டாங்க. ஆண்டவர் அவனுக்கு ஒரு திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி அவனை ஆசீர்வதிச்சு இப்போ அட் ப்ரெசன்ட் வந்து அவன் மிகப்பெரிய ஸ்கூல், மூணு ஸ்கூலுடைய ஓனர். இன்னைக்கு மிகப்பெரிய ஸ்கூல். அவனுடைய ஐஸ்வர்யத்திற்கு அளவே இல்லைன்ற அளவிற்கு கர்த்தர் அவனை ஐஸ்வர்யவானா மாத்திட்டார். அந்த ஒரே ஒரு கமிட்மெண்ட். ஆனா அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஒருவேளை நான் இப்படி பண்ணி எனக்கு இந்த பணம் இந்த பொருள் எனக்கு கிடைக்கலன்னா கூட நான் என்ன பண்ணிக்க மாட்டேன், வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். என்னமோ ஊழியக்காரன் சொன்னதுல கண்டிப்பா ஒரு காரியம் ஏதோ ஒரு நன்மை இருக்கும். ஒருவேளை நான் அங்க போய் செத்து கூட போயிருக்கலாம். ஒருவேளை அங்க ஊழியக்காரன் வாயிலேருந்து வந்துருச்சு, நான் கனம் பண்றேன், நான் செய்யல, அவ்வளவுதான். அதுக்காக எனக்கு இந்த ஆசீர்வாதம் வந்துச்சுன்னு கூட நான் நினைக்கல, வரலன்னா கூட நான் ஆண்டவர் உண்மையா தான் வாழ்வேன் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அப்போ நான் அந்த மாதிரி ஆண்டவரை நேசிக்கிறவங்க நம்ம எல்லாரும் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, நம்ம கூட இப்ப கூட ஒரு பெரிய பெரிய ஒரு தேவையோட தான் நின்றுட்டு இருந்தாலும் என் மனசுக்குள்ள அப்படிதான் சொல்லுது, ஆண்டவருடைய பாதம் கொண்டு வந்து சேர்க்காததையா நம்ம ஞானம் கொண்டு வந்து சேர்த்துற போது, நம்ம திறமை கொண்டு வந்து சேர்த்துற போது, எத்தனை லாக்டவுன் ஆனாலும் ஆண்டவர் ஒரு மனுஷனை எழுப்புனா கூட போதுமே. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.